நெல்லை தச்சநல்லூர் சாவடி திடலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மே தின பொதுக்கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு மாநகர் மாவட்ட அம்மா தொழிற்சங்க செயலாளர் சிவனுபாண்டியன் தலைமை வகித்தார். மாவட்ட துணை செயலாளர் ஆவின் அன்னசாமி, அம்மா பேரவை இணைச் செயலாளர் ஆறுமுகசுவாமி, இளைஞர் பாசறை பொருளாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெல்லை சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் மணிமூர்த்தீஸ்வரம் ஆறுமுகம், தச்சை வடக்கு பகுதி செயலாளர் மகாராஜன், தெற்கு பகுதி செயலாளர் ராஜா ஆகியோர் தொகுப்புரையாற்றினார். தேர்தல் பிரிவு செயலாளர் VP Kumaresan, மாநகர் மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து ஆகியோர் சிறப்புரையாற்றினார். தலைமை பேச்சாளர் பெரியசாமி, மாவட்ட அவைத்தலைவர் சாமுவேல் பிரின்ஸ், இணைச் செயலாளர் மகேஸ்வரி, மாநகர் மாவட்ட பொருளாளர் மாரியப்பன், துணை செயலாளர் கலா, பொதுக்குழு உறுப்பினர் பொன்னுச்சாமி, மாநகர் மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள் பேச்சுமுத்து பாண்டியன், சுப் செல்வகுமார், பாளை தெற்கு பகுதி செயலாளர் சீனிவாசன், வடக்கு பகுதி செயலாளர் சின்னத்துரை, நெல்லை கிழக்கு பரமசிவன், நெல்லை தெற்கு மகேஷ், ஒன்றிய செயலாளர்கள் பாளை தெற்கு வைகுண்டராஜா, களக்காடு ராஜசேகர் மற்றும் மாநகர் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், வட்ட, வார்டு சார்பு அணி நிர்வாகிகள் உட்பட திரளானவர்கள் கலந்து கொண்டனர். ஒன்றாவது வட்ட செயலாளர் பேச்சிராஜன் நன்றி கூறினார்.
நீர் கிடைக்கிறது. எங்களுக்கு நாங்கள் ராதாபுரம் தொகுதி மேடான பகுதி, எங்களுக்கு எந்த அணை தண்ணியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. எப்பமாவது ஒரு வாட்டி அணையில காமராஜர் காலத்துல கேட்டிருந்த அணை பேச்சுப்பாறையிலிருந்து 30 அடிக்கு மேல இருந்தா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு காமராஜர், எழுதியிருக்காரு, எல்லாமே இருக்கு. ஆனால் தரமாட்டார்கள். கன்னியாகுமரி சகோதரர்கள் நமக்கு தண்ணியை தரமாட்டார்கள். கர்நாடகாரன் எப்படி தண்ணி தருவோம்? நம்மளுக்குள்ளே தண்ணி தரமாட்டேங்கிறீங்க. அப்படிப்பட்ட ராதாபுரம் சானலில் தண்ணீர் திறப்பதற்காக போராட்டம் பண்ண ராபர்ட் புரூஸ் இன்னைக்கு வேட்பாளர். நம்ம ஓட்டு போடணுமா? ஓட்டு போடலாமா? என்னுடைய மக்கள் தலைவன் டிடிவி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று 23 நாள் நான் தேனியில் சென்று விட்டேன். நான் மட்டும் இங்கு இருந்திருந்தால் தொகுதியில் ராபர்ட் புரூஸை ஓட விட்டு விரட்டி.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.